வணக்கம். கேபிட்டல் செய்திகள், மெய்ப்பொருள் காண்பதறிவு. கேபிட்டலின் மதிய நேர பிரதான செய்திகளோடு நான் ஏ பெருமையினார் குருஈஸ்வர். விரிவான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்தி. அமெரிக்காவில் புத்தாண்டு கொண்டாட்டத்தில் பயங்கரவாத தாக்குதலில் பதினைந்து பேர் உயிரிழந்து முப்பத்தைந்து பேர் காயம். உலக தலைவர்கள் கண்டனம். கடவுச்சீட்டு பிரச்சினை மேலும் உக்கிரம். அடுத்த ஆறு மாதங்களுக்கு பாஸ்போர்ட் கையிருப்பு. கெஹலியவின் அமைச்சரவை பத்திரத்தை அங்கீகரித்தது ஏன்? ரணில் விக்ரமசிங்கவையும் தினேஷ் குணவர்தனவையும் விசாரிக்க தயாராகிறது சிஐடி. நாகப்பட்டினம் கப்பல் சேவை மீண்டும் ஒத்திவைப்பு. சீரற்ற காலநிலை தடங்கல் எனவும் அறிவிப்பு. அவை தலைப்புச் செய்திகள். இனி தொடர்வன விரிவான செய்திகள். அமெரிக்காவில் புத்தாண்டு கொண்டாட்டங்களில் ஈடுபட்டிருந்த மக்கள் மீது காரை வெகுனமாக செலுத்தி மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் பதினைந்து பேர் கொல்லப்பட்டு முப்பத்தைந்து பேர் காயமடைந்துள்ளனர். இந்த சம்பவம் உலகம் முழுவதும் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பல உலக நாடுகளின் தலைவர்கள் கடும் கண்டனத்தினையும் வெளியிட்டுள்ளனர்.
அமெரிக்காவில் புத்தாண்டு கொண்டாட்டங்களில் ஈடுபட்டிருந்த மக்கள் மீது காரை வேகமாக செலுத்தி மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் பதினைந்து பேர் கொல்லப்பட்டு முப்பத்தைந்து பேர் காயமடைந்துள்ளனர். இந்த சம்பவம் உலகம் முழுவதும் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பல உலக நாடுகளின் தலைவர்கள் கடும் கண்டனத்தை வெளியிட்டுள்ளனர். காரை மக்கள் மீது மோதி செலுத்திய நபரை போலீசார் சுட்டுக் கொன்றுள்ளனர். இவர் நாற்பத்தைந்து வயது நிரம்பிய அமெரிக்க பிரஜையான சாம்சுட் ஜின் ஜாஃபர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். புத்தாண்டு தினத்தன்று அமெரிக்காவின் நியூ ஆர்லியன்ஸ் நகரில் புத்தாண்டு கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருந்த மக்கள் மீது இந்த நபர் செலுத்திய வாகனத்தில் I S I S அமைப்பின் கொடியும் வெடிபொருள்கள் காணப்பட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதேவேளை லாஸ் வேகாஸில் உள்ள ட்ரம்ப் ஹோட்டலிலும் வெடிப்பு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்திற்கும் கார் தாக்குதல் சம்பவத்திற்கும் தொடர்புள்ளதாக என்பது தொடர்பில் போலீசார் விசாரித்து வருவதாக அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். இந்த இரண்டு சம்பவங்களும் வாடகை கார் செயலி ஒன்று பயன்படுத்தப்பட்டுள்ளமையும் கண்டறியப்பட்டுள்ளது. கார் தாக்குதலை நடத்தியவர் மாத்திரம் இந்த சம்பவத்திற்கு பொறுப்பாக இருந்திருக்க முடியாது எனவும் வாடகை கார் நிறுவனத்திற்கும் தொடர்பு இருக்கலாம் என சந்தேகிப்பதாகவும் பிபிசி செய்தி வெளியிட்டுள்ளது. கார் தாக்குதலை நடத்திய சந்தேக நபர் அமெரிக்க ராணுவ பிரிவில் பணியாற்றியவர் என்றும் புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்பது முதல் இரண்டாயிரத்து பத்து ஜனவரி வரை ஆப்கானிஸ்தானில் பணியாற்றியிருப்பதாகவும் ராணுவத்தின் மனிதவள பிரிவிலும் தகவல் தொழில்நுட்ப பிரிவிலும் பணியாற்றியவர் என்றும் தெரிய வந்துள்ளது. இந்த கார் தாக்குதலை நடத்துவதற்கு முன்பு தாம் கொலை செய்ய விரும்புவதாக சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருப்பதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவத்தை அடுத்து பிரித்தானியா, ஜெர்மன், ஐரோப்பிய ஒன்றியம் முதலான நாடுகளின் தலைவர்கள் அதிர்ச்சியையும் கவலையையும் தெரிவித்துள்ளனர்.
கடவுச்சீட்டு வழங்குவதில் உள்ள நெருக்கடி புத்தாண்டில் மேலும் நீடித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஆண்டின் முதல் ஆறு மாத காலத்திற்கு மாத்திரமே கையிருப்பு போதுமானதாக இருப்பதனால் நெருக்கடி ஏற்பட வாய்ப்பிருப்பதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. புதிய விலை மனு கோரலுக்கான நடவடிக்கையை அரசாங்கம் இன்னும் மேற்கொள்ளவில்லை என மேற்கோள் காட்டி ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது.
கடவுச்சீட்டு வழங்குவதில் உள்ள நெருக்கடி புத்தாண்டில் மேலும் நீடித்திருக்கிறதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஆண்டின் முதல் ஆறு மாத காலத்திற்கு மாத்திரமே கையிருப்பு போதுமானதாக இருப்பதால் நெருக்கடி ஏற்பட வாய்ப்புள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. புதிய விலை மனு கோரலுக்கான நடவடிக்கையை கடந்த அரசாங்கம் மேற்கொள்ளவில்லை என மேற்கோட்காட்டி ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. கடந்த அரசாங்கம் இ பாஸ்போர்ட்டை அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுத்தது. ஆனால் டெல்ஸ் டிஸ் பின்லாந்து ஒய் மற்றும் அதன் இலங்கை பங்காளி நிறுவனத்திற்கும் டெண்டர் வழங்கப்பட்டது. அதனால் Just in Time Technologies Private Limited நிறுவனத்திற்கு எதிராக எபிக் லங்கா பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தது. இந்த மாதம் முதலாம் தேதியிலிருந்து இ பாஸ்போர்ட்களை வழங்குவதே ஆரம்ப திட்டமாகும். இ பாஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட நீதிமன்ற வழக்கு நிறைவடைவதற்குள் நெருக்கடியை சமாளிக்க பி சீரிஸின் புதிய கடவுச்சீட்டுகளை பாதுகாக்க கேள்வி மனு கோர அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபால தெரிவித்துள்ளார். நீதிமன்ற வழக்கில் சிக்கியுள்ள விநியோகஸ்தர்களுக்கு புதிய கேள்வி மனு கோரலை வழங்கலாமா என தீர்மானிக்க வேண்டும் எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதை ஆய்வு செய்வதற்காக அமைச்சரவையால் நியமிக்கப்பட்ட குழுவின் பரிந்துரைகளுக்காக காத்திருப்பதாகவும் அதில் பல்வேறு பிரச்சினைகள் கவனிக்கப்பட வேண்டியுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். நீதிமன்ற வழக்கு இடம்பெறும் போதே இந்த தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்வதற்கான நடவடிக்கைகளை எவ்வாறு மேற்கொள்வது என்பதை தீர்மானிக்க வேண்டும் என அமைச்சர் கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் பொருளாதார நெருக்கடியிலிருந்து அதிக எண்ணிக்கையிலான இலங்கையர்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளுக்கு செல்வதற்காக புதிய கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பித்து வருகின்றனர். சர்வதேச பயணத்தை விரும்புவோர் தவிர கடவுச்சீட்டுகள் தமது சர்வதேச பங்காளிகளுடன் இணைய வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ள பெருமளவிலான இலங்கையர்களால் கோரப்படுகின்றன. அத்தகைய பரிவர்த்தனைகளை நிறைவேற்றும் போது பாஸ்போர்ட் விவரங்கள் கோரப்படுவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவிடமும் அடுத்த வாரம் வாக்குமூலம் பெறவுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவிக்கிறது. மருந்து பற்றாக்குறை என கூறி முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல சமர்ப்பித்த அமைச்சரவை பத்திரத்திற்கு அனுமதி வழங்கியமை தொடர்பிலேயே இந்த வாக்குமூலம் பெறப்படவுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடமும் முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவிடமும் அடுத்த வாரம் வாக்குமூலம் பெறுவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. மருந்து பற்றாக்குறை என கூறி முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல சமர்ப்பித்த அமைச்சரவை பத்திரத்திற்கு அனுமதி வழங்கியமை தொடர்பிலேயே இந்த வாக்குமூலம் பெறப்படவுள்ளது. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல சமர்ப்பித்த அமைச்சரவை பத்திரத்திற்கு இந்திய கடனுதவியின் கீழ் நூற்று எண்பத்தி இரண்டு வகையான மருந்துகளை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியிருந்தது. இந்தியாவிற்கு விஜயம் செய்துள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது விஜயத்தின் பின்னர் நாடு திரும்ப உள்ளதாகவும் இந்த சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன ஆகியோரிடம் அவர்களது வசிப்பிடங்களுக்கு சென்று வாக்குமூலங்களை பதிவு செய்வதற்கான திகதியும் நேரமும் பெற்றுக்கொள்ள ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் திகதி அமைச்சரவையில் முன்வைக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரத்தில் நாட்டுக்கு என்ன மருந்துகள் தேவை, உண்மையில் மருந்துகள் தட்டுப்பாடு இருந்ததா உள்ளிட்ட விடயங்கள் எதுவும் வினவப்படாமலேயே அமைச்சரவை பத்திரத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டதாக முன்னாள் சுகாதார அமைச்சர் ரகசிய போலீசாரிடம் தெரிவித்திருந்தார். எனவே இந்த விடயம் தொடர்பில் நிமால் சிரிபாலடி சில்வா, பந்துல குணவர்த்தன, ரமேஷ் பத்திரன, ரொஷான் ரணசிங்க, டக்ளஸ் தேவானந்தா, ஹரின் பெர்னாண்டோ, பிரசன்ன ரணதுங்க, விஜயதாச ராஜபக்ஷ, விதுர விக்ரமநாயக்க, கஞ்சன விஜயசேகர, புஷ்பகுமார, நசீர் அகமட், நளின் பெர்னாண்டோ ஆகிய பதினெட்டு முன்னாள் அமைச்சரவை அமைச்சர்களிடம் வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது.
அரச பாடசாலைகள் மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளின் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி செயற்பாடுகள் இன்று ஆரம்பமாகின. கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இது தொடர்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அரச பாடசாலைகள் மற்றும் அரச அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளின் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி செயற்பாடுகள் இன்று ஆரம்பமாகியது. கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இது தொடர்பில் தெரிவிக்கப்பட்டது. இன்று ஆரம்பமாகும் பாடசாலைகளின் மூன்றாம் தவணைக்கான கல்வி செயற்பாடுகள் எதிர்வரும் இருபத்தி நான்காம் திகதியுடன் நிறைவடையும் என கல்வி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இந்த ஆண்டிற்கான பாடசாலை நாள்களின் எண்ணிக்கையை இருநூற்றி பத்து பாடசாலை நாள்களுக்கு பதிலாக நூற்று எண்பத்தொரு பாடசாலை நாள்களாக கல்வி அமைச்சு குறைத்துள்ளது. ஏராளமான பொது விடுமுறைகள் முதலாம் தவணை ஆரம்பமாவதில் ஏற்பட்ட தாமதங்களை தொடர்ந்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. திருத்தப்பட்ட அட்டவணை அரச மற்றும் அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட பாடசாலைகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டிற்கான முதலாம் தவணை கல்வி நடவடிக்கைகள் எதிர்வரும் இருபத்தேழாம் திகதி முதல் மார்ச் மாதம் பதினான்காம் திகதி வரையிலும், முதலாம் தவணையின் இரண்டாம் கட்ட கற்றல் நடவடிக்கைகள் ஏப்ரல் மாதம் முதலாம் திகதியில் இருந்து பதினோராம் திகதி வரையிலும், மூன்றாம் கட்டம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஓராம் திகதி முதல் மே மாதம் பதிமூன்றாம் திகதி வரையிலும் நடைபெறவுள்ளது. இதேவேளை அரச பாடசாலைகள் மற்றும் அரச அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளில் முதலாம் தரத்திற்கு இந்த மாதம் முப்பதாம் திகதி மாணவர்கள் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. சிங்கள, தமிழ், முஸ்லிம் பாடசாலைகளில் முதலாம் தர மாணவர்களுக்கான வகுப்புகள் எதிர்வரும் முப்பதாம் திகதி ஆரம்பமாக உள்ளதாக கல்வி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது.
அத்தியாவசிய கோப்பிகள் உள்ளிட்ட பாடசாலை உபகரணங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள வட் வரி காரணமாக அவற்றின் விலைகளை குறைக்க முடியாது என அத்தியாவசிய கோப்பிகள் பாடசாலை உபகரணங்களை இறக்குமதி செய்வோரும் உற்பத்தி செய்வோரும் கூறுகின்றனர்.
அப்பியாச கொப்பிகள் உள்ளிட்ட பாடசாலை உபகரணங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள வெட்வரி காரணமாக அவற்றின் விலைகளை குறைக்க முடியாது என அப்பியாச கொப்பிகள், பாடசாலை உபகரணங்களை இறக்குமதி செய்வோரும் உற்பத்தி செய்வோரும் கூறுகின்றனர். வெட்வரி அறவிடப்படாவிட்டால் இருநூறு ரூபாய் பெறுமதியான அப்பியாச கொப்பிகளை நாற்பது ரூபாவால் குறைக்க முடியும் எனவும் தெரிவித்திருக்கின்றனர். அப்பியாச கொப்பிகள், பேனாக்கள், பென்சில்கள், புத்தக பைகள், அடிமட்டம், காலணிகள் போன்றவற்றிற்கு வரி வசூலிக்கப்படும் என பாடசாலை எழுதுபொருள் விற்பனையாளர்கள் தெரிவிக்கின்றனர். வெட்வரி காரணமாக நாற்பது பக்க அப்பியாச கொப்பி அறுபது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. டொலரின் மதிப்பு குறைவாக இருந்தாலும் பாடசாலை பொருள்களுக்கு வரி விதிப்பதால் பெற்றோர் கடும் சிரமத்தில் உள்ளதாக புத்தக கடை உரிமையாளர்கள் கூறுகின்றனர். தரமான அப்பியாச கொப்பிகளின் விலை அதிகம் என்பதால் தரம் குறைந்த அப்பியாச கொப்பிகளை பலர் வாங்கி செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த கொப்பிகளில் எழுதும்போது அவற்றின் பக்கங்கள் கிளிய வாய்ப்புகள் அதிகம் என்றும் புத்தக விற்பனையாளர்கள் கூறுகின்றனர். மேலும் தரம் குறைந்த பேனா, பென்சில் விற்பனையும் அதிகரித்துள்ளது. இந்த பேனாக்களால் தெளிவாக எழுத முடியாது என்றும் குறிப்பிடுகின்றனர்.
விளம்பர இடைவெளியை தொடர்ந்து ஏனைய செய்திகளை பார்க்கலாம்.
ஒவ்வொரு நோக்கியூபிலும் நல்ல நிலையில் இருக்கும் ரியல் சிக்கனுடன் இயற்கையான மசாலா பொருட்கள் கலந்துள்ளதால் தயாரிக்கும் ஃப்ரைட் ரைஸ் ஒவ்வொன்றும் தனிச்சுவைதான். No chicken cube, real chicken சுவையில் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே.
கலீன்.
ஒவ்வொரு நோக்கியூபிலும் நல்ல நிலையில் இருக்கும் ரியல் சிக்கனுடன் இயற்கையான மசாலா பொருட்கள் கலந்துள்ளதால் தயாரிக்கும் ஃப்ரைட் ரைஸ் ஒவ்வொன்றும் தனிச்சுவைதான். No chicken cube, real chicken சுவையில் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே.
உங்கள் வியாபார நாமத்தினை மக்கள் மயப்படுத்தி
பொருட்களை, சேவைகளை விற்பனையினை இன்னும் அதிகரிக்க வேண்டுமா?
ஒரு தரமான விளம்பர தளத்தினை தேடுகின்றீர்களா?
Capital F M, Capital T V, Capital தரிசனம் மற்றும் ட்ரைமாஸ் கேபிள் மூலம் உங்கள் வியாபாரத்தினை விளம்பரப்படுத்தி விற்பனையினை அதிகரித்திடுங்கள்.
தரமான சேவையை பெற்றிட பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஆறு நூற்று அறுபத்தி ஆறு நூற்று நாற்பத்தி நான்கிற்கு அழைப்பினை ஏற்படுத்தி
மேலதிக விவரங்களை பெற்றுக் கொள்ளுங்கள்.
ட்ரைமாஸ் மீடியா நெட்வொர்க்,
இலங்கையின் முன்னணி தனியார் ஊடக வலையமைப்பு.
ஒவ்வொரு நோக்கியூபிலும் நல்ல நிலையில் இருக்கும் ரியல் சிக்கனுடன் இயற்கையான மசாலா பொருட்கள் கலந்துள்ளதால் தயாரிக்கும் ஃப்ரைட் ரைஸ் ஒவ்வொன்றும் தனிச்சுவைதான். No chicken cube, real chicken சுவையில் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே.
செய்திகள் தொடர்கின்றன. இலங்கையில் மருத்துவ உபகரணங்களும் மருந்து பொருட்களும் இறக்குமதி செய்யும் முறைமைக்கு பதிலாக தன்னிச்சையாக நடைமுறைப்படுத்தப்பட்ட முறையினால் அரசாங்க நிதி பாரிய அளவில் மோசடி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கையில் மருத்துவ உபகரணங்களும் மருந்து பொருள்களும் இறக்குமதி செய்யும் முறைமைக்கு பதிலாக தன்னிச்சையாக நடைமுறைப்படுத்தப்பட்ட முறையால் அரசாங்க நிதி பாரியளவில் மோசடி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நல்லாட்சி அரசாங்கத்தின் முன்னாள் அமைச்சர் ஒருவரே இவ்வாறு மோசடி செய்துள்ளதாக மருத்துவ உபகரணங்களை இறக்குமதி செய்யும் நிறுவனத்தின் பேச்சாளர் ஊடகம் ஒன்றிற்கு தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டுக்கு முன்னர் நடைமுறைப்படுத்தப்பட்ட முறையின்படி இலங்கைக்கு மருத்துவ உபகரண பொருள்களை இறக்குமதி செய்வதற்கு இரண்டு படிமுறைகள் இருந்தன. முதலில் அதன் மாதிரி படிவம் பதிவு செய்து அதன் அனுமதி பத்திரம் ஒன்றரை மாதங்களில் கிடைக்கும். பின்னர் பொருளை பதிவு செய்தல் வேண்டும். அதற்கான அனுமதி பத்திரம் ஆறு மாதங்களில் கிடைக்கும். ஓராண்டுக்கு பொருள் இறக்குமதிக்கு அனுமதி கிடைத்து பத்தாயிரம் ரூபாய் மாத்திரமே செலவானது. பதிவு செய்வதற்கு பல மாதங்கள் அல்லது ஒரு வருடம் ஆகும் என்பதாலும் பதிவு கட்டணம் ஒரு தயாரிப்பிற்கு பத்தாயிரம் ரூபாய் மட்டுமே என்பதாலும் பதிவு செய்யும் நிறுவனங்களின் எண்ணிக்கையும் அதிகம் என்பதால் இது அதிக போட்டித்தன்மையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த போட்டியில் டெண்டர் அறிவித்தலை வெளியிடும் போது அரசாங்கத்திற்கு அதிக நிதி செலவாகும். அதனால் முன்னாள் சுகாதார அமைச்சரின் தலையீட்டின் காரணமாக அவரது முழு செல்வாக்கில் சிலர் இடைத்தரகர் நிறுவனங்களுக்கு மாத்திரம் அதிகளவு லாபம் கிடைக்கும் வகையில் இந்த முறை அமல்படுத்தப்பட்டுள்ளது. இறக்குமதிக்கும் உற்பத்திக்குமான பதிவுக்காக மூன்று படிமுறைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதற்கு முதலில் வெளிநாட்டை சேர்ந்த அமைப்பு ஒன்றில் பதிவு செய்வதற்கு ஐந்து லட்சம் அறவிடப்பட்டதுடன் மாதிரி படிவத்தை பதிவு செய்வதற்கு முப்பத்தையாயிரம் அறவிடப்படும். ஒரு பொருளை பதிவு செய்வதற்கு நான்கு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய் வசூலிக்கப்படும். இதற்கெல்லாம் இரண்டு முதல் மூன்று ஆண்டுகள் ஆகும் என கூறப்படுகிறது. அதன் காரணமாகவே இடைத்தரகர்களின் உதவியுடன் முன்னாள் சுகாதார அமைச்சர் இந்த மோசடி நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக சிங்கள ஊடகத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
மேலும் சில அமைச்சுக்கள் சுகாதார அமைச்சுடன் இணைக்கப்படவுள்ளதாக சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டார். சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சின் ஊழியர்கள் புத்தாண்டு தினத்தில் தமது கடமைகளை ஆரம்பிக்கும் உத்தியோக நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே நளிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்தார்.
மேலும் சில அமைச்சுகள் சுகாதார அமைச்சுடன் இணைக்கப்பட உள்ளதாக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சின் ஊழியர்கள் புத்தாண்டு தினத்தில் தமது கடமைகளை ஆரம்பிக்கும் உத்தியோகபூர்வ நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்தார். தனி அமைச்சுகளாக இருந்த சுகாதாரம், தேசிய மருத்துவம், வெகுஜன ஊடகம், தபால் மற்றும் தொலைத்தொடர்பு ஆகியன சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சின் கீழ் ஒன்றிணைக்கப்படும் எனவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அத்துடன் சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சு ஆகியன நாற்பத்தொரு நிறுவனங்களை உள்ளடக்கிய மிகப்பெரிய அமைச்சாக உள்ளது எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் நெவில் பெர்னாண்டோ வைத்தியசாலையை சுகாதார அமைச்சின் கீழ் கொண்டு வருவதற்கான விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்படும் எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். நாட்டின் வளமான எதிர்காலத்தை ஏற்படுத்துவதற்காக மக்கள் எமது கட்சிக்கு பெரும்பான்மை பலத்தை வழங்கியுள்ளனர். இதனால் அமைச்சுகளில் பணியாற்றும் ஊழியர்களுக்கான பொறுப்புகளும் அதிகமாக உள்ளன என்று அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பொருளாதார வளர்ச்சிக்கு பாடுபடும் பொதுமக்களுக்கு நோயற்ற ஆரோக்கியமான வாழ்வை வழங்குவதே சுகாதார அமைச்சின் முதல் கடமை என சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மேலும் தெரிவித்துள்ளார்.
அடுத்த மூன்று மாதங்களுக்கு கொழும்பு காலி முகத்திடலில் தேசிய கொடியை ஏற்றுதல், அதனுடன் தொடர்புடைய சம்பிரதாய பணிகளை இலங்கை கடற்படை பொறுப்பேற்றுள்ளது. மேலும் ஜனாதிபதி மாளிகையில் வைபவ ரீதியான பாதுகாப்பு கடமைகளையும் இலங்கை கடற்படை அடுத்த மூன்று மாதங்களுக்கு மேற்கொள்ள உள்ளதாக இலங்கை கடற்படை ஊடக பிரிவு தெரிவிக்கிறது.
அடுத்த மூன்று மாதங்களுக்கு கொழும்பு காலிமுகத்திடலில் தேசிய கொடியை ஏற்றுதல், அதனுடன் தொடர்புடைய சம்பிரதாய பணிகளை மேற்கொள்ளும் நடவடிக்கைகளை இலங்கை கடற்படை பொறுப்பேற்றுள்ளது. மேலும் ஜனாதிபதி மாளிகையில் வைபவ ரீதியாக பாதுகாப்பு கடமைகளையும் இலங்கை கடற்படை அடுத்த மூன்று மாதங்களுக்கு மேற்கொள்ள உள்ளதாக இலங்கை கடற்படை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த சம்பிரதாய நிகழ்ச்சிகள் இலங்கை இராணுவத்தினர், இலங்கை கடற்படையினர், இலங்கை விமானப்படையினர் என ஆண்டுதோறும் சுழற்சி முறையில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் அடிப்படையில் பாதுகாப்பு பணிகளை இலங்கை கடற்படையிடம் ஒப்படைக்கும் பணிகள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் முப்பத்தோராம் திகதியும் ஜனவரி முதலாம் திகதியும் நடைபெற்றது. இந்த சம்பிரதாயபூர்வ கடமைகளை இலங்கை இராணுவத்திடமிருந்து இலங்கை கடற்படையினரிடம் ஒப்படைக்கும் பணிகள் கொழும்பில் உள்ள பராக்கிரம கடற்படை தலைமையகத்தில் கடற்படை கட்டளை அதிகாரியின் தலைமையில் நடைபெற்றது.
தேசிய புலனாய்வு பிரிவின் புதிய தலைமை அதிகாரியாக ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் ருவான் வணிகசூரிய நியமிக்கப்பட்டுள்ளார்.
போலீசாரினால் அறிமுகப்படுத்தப்பட்ட போக்குவரத்து விதிமீறல்கள் தொடர்பாக முறைப்பாடளிக்கும் செயலியின் நம்பகத்தன்மை குறித்து தவறான தொழில்நுட்ப தகவல்களை ஆராயும் ஆய்வாளரான சஞ்சனா ஹத்திட்டுவ கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் அண்மையில் போலீசாரின் யூடியூப் தளம் முடக்கப்பட்டமையானது தரவு பாதுகாப்பு தொடர்பான கேள்விகளை எழுப்பியுள்ளதாகவும் ஆய்வாளரான சஞ்சனா குறிப்பிட்டுள்ளார். தமது சொந்த சமூக ஊடக கணக்குகளை பாதுகாக்க தவறிய போலீசார் பொதுமக்களது தனி உரிமை மற்றும் தரவு பாதுகாப்பு தொடர்பான விடயங்களை எவ்வாறு கையாளப் போகின்றனர் என்றும் ஆய்வாளர் சஞ்சனா தெரிவித்துள்ளார்.
அத்துடன் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் நடைமுறைக்கு வந்த தனிப்பட்ட தரவு பாதுகாப்பு சட்டத்தின் விதிகளுடன் போலீசாரின் இந்த முறைப்பாட்டு செயலி இணக்கமற்று காணப்படுவதாகவும் சஞ்சனா தெரிவித்துள்ளார். அந்த செயலியை தரவிறக்கம் செய்வது மற்றும் சேமிப்பகம் தொடர்பான விடயங்களில் தொழில்நுட்ப ரீதியான பல சிக்கல்கள் காணப்படுவதாகவும் ஆய்வாளர் சஞ்சனா குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் முறையாக அந்த செயலியானது தொழில்நுட்ப ரீதியில் ஒழுங்கமைக்கப்படாவிட்டால் தனிநபர் பாதுகாப்பு மற்றும் செயலி மூலம் சேகரிக்கப்பட்ட தனிப்பட்ட தரவுகள் குறித்த நம்பகத்தன்மை கேள்விக்குரியதாகும் நிலைமை காணப்படுவதாகவும் ஆய்வாளரான சஞ்சனா ஹத்தட்டுவ எச்சரிக்கை விடுத்துள்ளார். இவ்வாறான நிலைமைகள் பல சட்டவிரோத செயற்பாடுகளுக்கு இடமளிக்கும் எனவும் ஆய்வாளர் சஞ்சனா ஹத்தட்டுவ சுட்டிக்காட்டியுள்ளார்.
அச்சக திணைக்களத்தின் புதிய தலைவராக கே ஜி பி புஷ்பகுமார் நியமிக்கப்பட்டுள்ளார். கொழும்பில் உள்ள அரசு அச்சக திணைக்களத்தில் இன்று தமது கடமைகளை பொறுப்பேற்றார்.
அச்சக திணைக்களத்தின் புதிய தலைவராக கே ஜே பி புஷ்பகுமார நியமிக்கப்பட்டுள்ளார். கொழும்பில் உள்ள அரச அச்சக திணைக்களத்தில் இன்று அவர் தமது கடமைகளை பொறுப்பேற்றுள்ளார். அரச அச்சக திணைக்கள தலைவராக சேவையாற்றும் ஜி கே டி லியனகேவின் சேவைக்காலம் கடந்த டிசம்பர் இருபத்தி நான்காம் திகதியுடன் நிறைவடைந்துள்ளது. இந்த நிலையில் வெற்றிடமான பதவிக்கு கே ஜே பி புஷ்பகுமார நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் தேசிய வரவு செலவு திட்டத்தின் மேலதிக பணிப்பாளர் நாயகமாக பதவி வகித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு சித்தாண்டியில் யானைகளின் தாக்குதல்களை கட்டுப்படுத்துமாறு வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
மட்டக்களப்பு சித்தாண்டியில் யானைகளின் தாக்குதல்களை கட்டுப்படுத்துமாறு வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. மட்டக்களப்பு கொழும்பு பிரதான வீதியில் கொட்டும் மழைக்கு மத்தியில் நேற்று இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தொடர்ச்சியாக சித்தாண்டி பகுதியில் நடைபெறும் யானை தாக்குதல்களை கட்டுப்படுத்துமாறு வலியுறுத்தியும் முறையான நடவடிக்கைகளை எடுக்காத அதிகாரிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஆதரவாக மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான நா ஸ்ரீநேசன், ஏ ஸ்ரீநாத் ஆகியோரும் கலந்து கொண்டனர். ஏறாவூர் பற்று பிரதேச எல்லைக்கு உட்பட்ட சித்தாண்டி சந்தை வீதி வீடொன்றில் நேற்று அதிகாலை யானை தாக்குதலில் இலக்கான பதினோரு மாத கைக்குழந்தை அவரது சகோதரர் விநாயகம் விதூஷன் ஆகிய இருவரும் படுகாயமடைந்தனர். காயமடைந்தவர்கள் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இதே நேரம் தாக்குதல் நடைபெற்ற இடத்திற்கு சென்ற தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகளுடன் தொடர்பு கொண்டு குறித்த பகுதியிலிருந்து யானைகளை அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்தார். அத்துடன் ஒரு வாரத்திற்கு சித்தாண்டி பகுதியில் வனஜீவராசி திணைக்கள அதிகாரிகளை தங்கியிருந்து யானைகளின் தாக்குதல்களை கட்டுப்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
கிளிநொச்சியிலும் புறக்கோட்டையிலும் இனம் தெரியாத மூன்று ஆண்களின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசாரும் புறக்கோட்டை போலீசாரும் மேற்கொண்டு வருகின்றனர்.
கிளிநொச்சியில் இனம் தெரியாத ஆண்கள் இருவரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கிளிநொச்சி ஏ முப்பத்தைந்து பிரதான வீதியில் உள்ள புளியம்பொக்கனை பகுதியில் பாலத்திலேயே அந்த சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை புறக்கோட்டை மிதக்கும் சந்தைக்கு அருகே உள்ள நீரோடையில் அடையாளம் தெரியாத ஆண் ஒருவரின் சடலம் இன்று காலை மீட்கப்பட்டதாக கொழும்பு புறக்கோட்டை போலீசார் தெரிவித்துள்ளனர்.
தொடர்வது வானிலை அறிக்கை. நாட்டின் சில பகுதிகளில் மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கிழக்கு உவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா, பொலனறுவை, ஹம்பாந்தோட்டை, மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது.
கிழக்கு ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா, பொலனறுவை, ஹம்பாந்தோட்டை, மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் சாத்தியம் காணப்படுகின்றது. கிழக்கு ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா, ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு மாகாணத்திலும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் சிறிதளவான மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். வடக்கு, கிழக்கு, வடமத்திய, வடமேல், தென் மாகாணங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். மேல் மற்றும் சப்ரகமுவ மத்திய மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அந்த பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். திருகோணமலையிலிருந்து பொத்துவில் மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடாக மாத்தறை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். கொழும்பிலிருந்து காலி ஊடாக மாத்தறை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது வடகிழக்கு திசையிலிருந்து வீசக்கூடுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரை காணப்படும். கொழும்பிலிருந்து புத்தளம் ஊடாக காங்கேசன்துறை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கும். காங்கேசன்துறையிலிருந்து திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை ஊடாக காலி வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும். கொழும்பிலிருந்து புத்தளம் ஊடாக காங்கேசன்துறை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகள் அவ்வப்போது கொந்தளிப்பாக காணப்படும். நாட்டை சூழவுள்ள ஏனைய கடற்பரப்புகள் அவ்வப்போது ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் நேரங்களில் கடற்பகுதிகளில் அவ்வப்போது பலமான காற்று வீசுவதுடன் அக்கடற்பிரதேசங்கள் மிகவும் கொந்தளிப்பாகவும் காணப்படும்.
தமிழகத்தின் நாகப்பட்டினத்திற்கும் காங்கேசன்துறைக்கும் இடையிலான பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை மீண்டும் தாமதமடைந்துள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக இடைநிறுத்தப்பட்டிருந்த கப்பல் சேவை இன்று முதல் மீண்டும் ஆரம்பிப்பதற்கும் தீர்மானிக்கப்பட்டிருந்தது. கப்பல் சேவை மீண்டும் தாமதமடைவதாக கப்பல் சேவை நிறுவனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் சுந்தர்ராஜ் பொன்னுசாமி தெரிவிக்கின்றார்.